Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் இருபத்தி எட்டாவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே என்பது பாடலாகும். தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. ஆனா அமுதே, கெடுதலில்லாத அமுதம் போன்ற இனியவரே, அயில்வேல் அரசே, கூரிய வேலை ஏந்திய அரசே, ஞான ஆக்கரனே, ஞானத்துக்கு இருப்பிடமானவரே, யானாகிய என்னை விழுங்கி யான் என்னும் ஆணவ முனைப்பில் அழுந்தியிருக்கும் உயிராகிய என்னை எனது ஜீவபோதத்தை போக்கி சிவபோதத்துள் அடக்கிக் கொண்டு வெறும் தானாய் வேறு ஒன்றும் இல்லாது எல்லாம் தானேயாய் நிலை நின்றது நிலைத்திருப்பதான தற்பரமே மேலான நிலையை அனுபவித்து அனுபவத்தில் காண்பதே அன்றி பிறருக்கு இத்தன்மையது என்று நவிலத்தகுமோ, சொல்லத்தக்கதோ, சொல்ல முடியாதது என்பதாக பதவுரை அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலின் பொழிப்புரை. கெடுதலில்லாத அமுதம் போன்ற இனியவரே, கூரிய வேலேந்திய அரசே, ஞானத்துக்கு இருப்பிடமானவரே, யான் என்னும் ஆணவ முனைப்பில் அழுந்தி இருக்கும் உயிராகிய எனது ஜீவபோதத்தை போக்கி சிவபோதத்தில் அடக்கிக் கொண்டு வேறு ஒன்றும் இன்றி எல்லாம் தானேயாய் நிலை நின்றது. அந்த அனுபவத்தை இத்தன்மைத்து என்று சொல்ல முடியாது என்பதாக அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான விரிவான பொருள் விளக்கம். முதலில் வரும் சொற்றொடர் ஆனா அமுதே என்பதாகும். ஆனா என்றால் கெடுதல் இல்லாத, அமுதம் என்பது மரணத்தை தவிர்ப்பது. அமுதத்தை அமரர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைந்து பெற்றார்கள். அமுதம் அசுரர்கட்கு கிடைக்காமல் அமரர்களுக்கு மட்டும் கிடைத்தது. இறைவன் நல்லோர்க்கும் பொல்லோர்க்கும் அருள் புரிகின்றவன். ஆதலின் கெடுதலில்லாத அமுதம் என்றார். ஆனா என்றால் கெடுதலில்லாத, இந்த பொருளில் ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் என்று திருப்புகழிலும் பாடுகிறார். தொடர்வது அயில்வேல் அரசே என்பதாகும். கூறிய வேலரசன். இது சித்தான பொருள். தொடரும் சொற்றொடர் ஞானாகரன் என்பதாகும். ஞானம் என்பது இன்பத்தை தருவது, அஞ்ஞானம் துன்பத்தை தருவது. இது ஆனந்தம். அறிவை அறிபவர் அறியும் இன்பம் தனை என்று திருப்புகழ் கூறுகிறது. அமுதே, வேலரசே, ஞானாகரனே என்ற இந்த மூன்று சொற்களால் முருகனுடைய சத்து, சித்து, ஆனந்தம் ஆகிய தன்மைகளை குறிப்பிட்டார். தொடரும் சொற்றொடர் யானாகிய என்னை விழுங்கி என்பதாகும். யான் என்பது ஆணவ மலத்தின் தன்மை. என்னை விழுங்கி என்பது ஜீவபோதத்தை விழுங்கி சிவபோதத்துள் அடங்கும் நிலையை தெரிவிக்கின்றது. அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவத்தை ஐந்தும் விட்டேறிப் போன வெளிதனிலே வியப்பொன்று கண்டேன். மட்டாகி செம்மதி பாலூரல் உண்டு மகிழ்ந்திருக்க எட்டாத பேரின்பம் என்னை விழுங்கி இருக்கின்றதே என்று தாயுமானவர் கூறுகிறார். இதனையே முன்னர் எல்லாம் அற என்னை இழந்த நலம் என்று அருணகிரிநாத பெருமான் கூறினார். தொடரும் சொற்றொடர் வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே என்பதாகும். யான் போன இடத்தில் எல்லாம் தானாய் காட்சியளிக்கும். அது தற்பரம். அது என்ற சொல் தத்வமசி என்ற சாமவேத வாக்கியத்தில் வரும் தத் என்ற பதமாகும். தத் என்றால் அது, துவம் என்றால் நீ, அசி என்றால் ஆகின்றாய், அது நீயாக ஆகின்றாய். இது ஆச்சாரியன் சீடனுக்கு உபதேசிப்பது. ஆகின்றாய் என்பதனால் சிவன் வேறு சீவன் வேறு அல்ல, அனுபவத்தில் அவை இரண்டும் ஒன்றுபடுகிறது. இதுவே சிவாத்வைத்தமாகும். தொடரும் சொற்றொடர் நவிலத் தகுமோ என்பதாகும். இவ்வாறு ஜீவன் சிவத்துடன் அத்துவிதமாகி நின்றபோது விளையும் பேரின்பத்தை பேச முடியாது. வாரிக்கொண்டு என்னை வாய்மடுத்தின்பமாய் பாரில் கண்ட யாவும் பருகினை ஓரிற் கண்ட ஊமன கனவென ஆருக்கும் சொல வாயில்லை ஐயனே என்று தாயுமானவர் மிகவும் அழகுறக் கூறுகிறார். ஊமன் அதிசயமான கனா கண்டால் எப்படி கூறுவான்? பற்றிய பற்றற உள்ளே தன்னை பற்றச் சொன்னான். பற்றி பார்த்த இடத்தே பெற்றதை ஏதென்று சொல்வேன்? சற்றும் பேசாத காரியம் பேசினான் தோழி. உள்ளதும் இல்லதுமாய் உன் உற்ற உணர்வதுமாய் உன் உளம் கண்டதெல்லாம் தள்ளெனச் சொல்லி என் ஐயன் என்னை தானாக்கிக் கொண்ட சமத்தை பார்த்தோழி என்று தாயுமானவர் மிக மிக அழகுறப் பாடுகிறார். வேல்முருகா, என்னை இழந்து அது அதுவாய் நின்ற சுகானந்தத்தை எவ்வாறு கூறுவேன்? அது சொற்களில் அடங்காதது என்பது இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் இருபத்தி ஒன்பதாவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் இருபத்தி எட்டாவது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.